ஜனார்த்தன் கடைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரக்கு நிறுத்துவார். அதுக்குள்ளே வேற எங்கேயாவது வாங்கி சமாளிச்சுக்கலான்னு பார்த்தேன். இப்போ ஒரேடியாக மொத்தமாக நிறுத்திட்டார் போலடா. நாளைக்கு வியாபாரத்துக்கு நம்ம கடையில் அரிசி, சீனி, உளுந்து, பருப்பு எதுவுமே இல்லையாடா.
ஐயோ, என்னமாமா செய்ய போறோம்?
நான் திடீர்னு எந்திரிச்சு பார்த்தா jeeva வை காணோம். எங்க அவன்?
அவன் கடைக்கு போயிருக்கான்.
கடைக்கா?
jeeva மட்டும் இல்ல, மாமா, Kathir எல்லாருமே போயிருக்காங்க.
எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்ல, ஏதோ சரக்கு வருதாமா, அதுக்காக போயிருக்காங்க.
அக்கா,
என்ன முல்ல, நீ இன்னும் தூங்கலையா?
நீங்க என்ன தூங்கலையா? வீட்ல யாரையும் காணோம்.
இல்ல, மாமா, Kathir, jeeva லாம் வெளியே போயிருக்காங்க.
வெளியே வா.
ம்.
என்னக்கா முகலாம் ஒரு மாதிரியா இருக்கு,
கடையில ஒரு பிரச்சனை முல்ல.
என்னாச்சு?
Kathir போய் மீனா அப்பாவை அடிச்சான்ல, அவர் இப்போ சரக்கு அனுப்புறத நிறுத்திட்டாராம். இப்போ கடையில சரக்கு எதுவுமே இல்ல.
ஐயோ, அப்புறம்?
அதான் ஏற்பாடு பண்ண எல்லாரும் போயிருக்காங்க.
சரிக்கா, கண்ணு எங்க? அவருமா போயிருக்கான்?
இல்ல, அத்தைக்கு கொஞ்சம் இருமல் அதிகமா இருக்கு, அதான் அத்தை பக்கத்துல படுக்க சொல்லியிருக்கேன்.
சரக்கு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லையா?
ம்.
கடையேவா காலியா இருக்கும்? எல்லா சரக்குமே மீனா அப்பாவா கொடுத்துட்டு இருந்தாக.
பாக்கெட் ஐட்டம்லாம் கம்பெனிக்காரவங்க அவங்களே போட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க. மற்ற ஐட்டம் அதான் அரிசி, பருப்பு, எண்ணெய், அப்புறம் லூஸ்ல விற்கிற மளிகை, அது எல்லாமே அவங்க குடோன்லேருந்து தான் வரும்.
ஒரே நாள்ல எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்களா?
ம்.
கஷ்டமாச்சே.
அதான் மனசே சரியில்லை, தூக்கமும் வரல, அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன்.
இப்ப எல்லாரும் எங்க போயிருக்காக?
ஆளுக்கு ஒரு பக்கமா ஒவ்வொரு மொத்த வியாபாரியையும் தேடி போயிருக்காங்க.
ஓ,
காலையிலக்குள்ள சரக்கெல்லாம் வரணும். வந்தாதான் கடையை திறக்க முடியும்.
ஏங்கா இருக்கிறத வச்சு திறக்க முடியாதா?
வரவங்க கிட்ட பொருள் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல முல்ல.
ம், ஆமால.
அதான் சாமியை வேண்டிக்கிட்டு உட்காந்துருக்கேன். நீயும் வேண்டிக்கோ.
சரிக்கா. இவக போய் மீனா அப்பாவை அடிச்சிருக்க கூடாதுல்ல? அந்த விஷயத்துல அவ கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணிருக்கலாம். அதனாலதான் இதெல்லாம் நடக்குது.
Kathir செஞ்சது ஒன்றும் தப்பு கிடையாது. அவரு Kannan அடிச்சது மட்டும் சரியா? அதுவும் தப்பு தானே?
இப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கு. நாளைக்கு கடையே திறக்க முடியாம ஆயிடுச்சுல்ல.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அதான் 3 பேரும் போயிருக்காங்கல்ல, ஏதாவது பண்ணுவாங்க. கடை கடைன்னு பயந்துகிட்டு கண்ணனை அடி வாங்க விட முடியுமா?
நான் இப்படின்னு நினைக்கல. இவ்ளோ நடந்திருக்கு. நான் பாட்டுக்கு ஒன்னும் தெரியாம ஷூ ரூம்குள்ளே உட்காந்துருந்துருக்கேன்.
அத்தைக்கு மீனாவுக்கெல்லாம் எதுவும் தெரியாது, நீ சொல்லிடாத.
மீனாவுக்குமா தெரியாது?
ம், ஆமா, மாமா தான் சொல்ல வேண்டான்னு சொன்னாங்க.
ம், சரிக்கா. சரிக்கா, நான் போய் குடிக்க டீ போட்டு கொண்டு வரேன்.
ம் ம்
அக்கா இந்தாங்க.
ம் டீயை குடிச்சிட்டு போய் தூங்க.
பரவாயில்லக்கா, இருக்கேன்.
எனக்கு தூக்கம் வரலன்னு உட்காந்துட்டு இருக்கேன், நீயும் ஏன் கஷ்டப்படுற?
இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிருக்கிய, எனக்கு மட்டும் எப்படிக்கா தூக்கம் வரும்? ஆமா, இதுக்கு முன்னாடி எப்பவாவது இந்த மாதிரி ஆயிருக்கா?
ம், ஒரு தடவை இதே மாதிரி மீனாப்பா செஞ்சதா மாமா சொன்னாங்க. ஆனா அந்த பிரச்சனையை பேசி தீத்துட்டாங்க போல. நம்ம கடையும் இப்ப இருந்த மாதிரி அப்ப இல்ல. அப்ப சின்ன கடை. இப்போ சுத்தி நிறைய மொத்த ஆர்டர் எடுத்து நம்ம டெலிவரி பண்றோம். ஒரு நாள் சரக்கு வரலனாலும் திண்டாட்டம் தான். நாளை காலையில 10 மணிக்குள்ள ஒரு கல்யாண ஆர்டர், ஹோட்டல் ஆர்டர்னு 400 கிலோ அரிசி வேணுமாமா. நம்ம கிட்ட 40 கிலோ கூட இல்ல போல.
ஐயோ.
ம், கடை தான் நமக்கு எல்லாமே. அதுல பிரச்சனை வந்ததுன்னு வை, எல்லாமே தப்பா போயிடும். அதான் நிம்மதி இல்லாம இருக்கு.
அக்கா.
வா மீனா.
ஏன் நிறுத்திட்டீங்க? பேச வேண்டியதானே? நான் வர வரைக்கும் பேசிட்டு தானே இருந்தீங்க. நான் வந்ததும் தானே நிறுத்தினீங்க. ஏன் நான் கேட்டுருவேன்னா?
என்ன மீனா, நான் உன்னை அப்பவே தூங்க சொன்னேன்ல, தூங்கலையா?
நீங்க சொன்ன தூக்கம் வந்துருமா என்ன? எனக்கு தூக்கம் வரல.
எதுக்கு இப்படி தூங்காம உடம்ப கெடுத்துக்கிற? jeeva வர காலையில ஆகும்னு சொன்னேன்ல, போ போய் படுத்து தூங்கு.
நீங்க ரெண்டு பேரும் தூங்காம இருக்கீங்கல்ல, உங்க உடம்புக்கெல்லாம் ஒன்னும் ஆகாதா? நான் ஒன்னும் நீங்க பேசுறத கேட்கலாம் வரல, தண்ணி குடிக்க தான் வந்தேன். உங்க ரகசியத்தை கண்டினியூ பண்ணுங்க. நான் எதையும் கேட்கலப்பா, நான் போய் படுக்கிறேன்.
இவ ஒருத்தி இங்க என்ன பிரச்சனை போகுதோ அவ என்ன பேசிட்டு போறா பாரு. மீனாவுக்கு எதுவும் தெரியக்கூடாதுன்னு மாமா சொன்னதுல நியாயம் இருக்கு.
ஆமாக்கா, சரிதான்.
கடை பிரச்சனை முடியட்டும், இவ எங்க போறா பேசி புரிய வச்சுக்கலாம்.
ம்.
என்ன இன்னும் யாருமே வரல? என்ன ஆச்சு?
ஏய், என்னடா இன்னும் கடை திறக்கலையா?
தொறக்கல தாத்தா.
உடனே Kathir க்கு போன் போடு.
ரிங்கே போல தாத்தா.
சரி, jeeva க்கு போடு, jeeva க்கு போடு.
ஆ ஆ.
ஏண்டா 6 மணிக்கு டாம்னு கடை திறப்பானுவோ? மணி 7 ஆச்சு, கடை திறக்காம எங்கடா போனான்?
jeeva இன்னும் எடுக்கல தாத்தா.
இந்த பேருவோ எங்க போனானுவோ? கடையில சரக்குலன்ட்டு ஒருவேளை கடையை திறக்காம போட்டானுவளா?
சரக்கு தான் இல்லையே, நேத்தும் வரவே இல்லை. ஒரு வேளை திறந்து வச்சுட்டு இல்லைன்னு சொல்றதுக்கு மூடலாம் நினச்சிட்டாங்களோ?
அப்படிலாம் மூர்த்தி முடிவு எடுக்க மாட்டான்டா. அப்படி எடுத்திருந்தான்னா என்கிட்ட சொல்லியிருப்பானே.
இதுவரை இப்படி நடந்ததே கிடையாடா. இது என்னடா புது கொடுமையா இருக்கு.
ஜனார்த்தன் அண்ணாச்சிக்கிட்ட வேற சண்டை போட்டிருக்காங்க, அதனால ஏதாவது பிரச்சனை இருக்குமோ?
அதான்டா பக்கு பக்குன்னு அடிக்கி அந்த மனுஷன் சரக்க பாதியில நிப்பாட்டுனதுனால தானே இந்த பிரச்சனை வந்திருக்கு. நான் ஒரு 8 வீட்லயே பார்த்து வரட்டா?
நீங்க இங்கே இருங்க தாத்தா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஒரு நிமிஷம் இல்லடா, வாராங்கன்னு பார்ப்போம்.
ஆறுமுகம், என்னாச்சு?
அண்ணாச்சி, இன்னும் கடை திறக்கல அண்ணாச்சி.
ம், என்னமோ சவால் விட்டு போனானுங்க, ஒரு நாள் கூட கடையை அடைக்க மாட்டோன்னு. ஜனார்தனை பகைச்சிக்கிட்டா என்ன ஆகும்னு தெரிஞ்சிருக்கோம்லப்பா. நான் சரக்கு கொடுக்கலன்னா வேற யாருக்கிட்டாவது வாங்கிக்கலாம்னு நினைச்சிருப்பானுங்க. இந்த சுத்து வட்டாரத்தில் என்ன பகைச்சிட்டு எவன்டா கொடுப்பான்? சரி, நீ கிளம்பு.
ம்,
அவனுக்கு எப்படி சரக்கு கேட்டு என்கிட்ட தானே வருவானுங்க, அப்ப வச்சுக்கிறேன். கொடுக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு.
சரிங்க அண்ணாச்சி.
இப்ப நேர வீட்டுக்கு போனோம்னா லட்சுமிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சுப்போம்.
லட்சுமியா? லட்சுமி யார் தாத்தா?
மூர்த்தியோட அம்மாடா.
ஓ சரி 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 சரி. கஸ்டமர் யாரோ வராங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன சொல்றது?
ஏ நீ கதிரேசன் தானே? ஏ அந்த ஜனார்த்தன அண்ணாச்சி கூட எப்பவும் இருப்பிய?
ஆ, ஆமா,
அம்மா இங்க எதுக்கு வந்த? ஏ ஜனார்த்தன அண்ணாச்சி சரக்கை கொடுத்துட்டு வான்னு சொன்னாரோ?
எங்க தேடி அலைஞ்சாலும் அண்ணாச்சி மனசு வைக்காம உங்களுக்கு சரக்கு கிடைக்காது. பாண்டியன் ஸ்டோர்ஸை திறக்கவே முடியாது.
அது எங்களுக்கு தெரியும். உன் சோழியை பார்த்து போ.
போறேன் போறேன், பாண்டியன் ஸ்டோர்ஸ் மூடி இருக்கிறத பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
எப்படி பேசிட்டு வரான் பாரு. படுவாய் போயிருவோம். எப்படி வயிற்று அடிக்காங்க பாத்தியா? ஏ தனத்துக்கு ஃபோன் பண்ணி பாப்பேன்டா.
ஹலோ, சொல்லுங்கப்பா.
ஏ தனம், ஏ மூர்த்தி வீட்டில் இருக்கானா?
இல்லையேப்பா, கடையில இல்லையா?
ஏ கடை திறக்கலையே.
இன்னும் திறக்கலையா?
ஏ அதான் நான் உனக்கு ஃபோன் பண்ணுதேன். ஏ வீட்டில் வேற யார் இருக்கா?
வேற யாரும் இல்லப்பா.
ஏ Kathir jeeva ஒருத்தருமே இல்லையா?
இல்லப்பா, கடையில சரக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ண 3 பேரும் போனாங்க, இன்னும் வரலையேப்பா.
ஓ,
நான் கடை திறந்திருப்பாங்கன்னு நினைச்சேன்.
யாரு கண்டுபிடிச்சோம்? என்னம்மா சோதனை? யாரு ஃபோன் பண்ணா? ஏ நான் கடை கடை தான் நிற்கேன். ஏ என்ன கூப்பிட சொல்லு என்ன?
ஆ அப்பா, அதே மாதிரி யாராவது கடைக்கு வந்தா என்னை கூப்பிட சொல்லுங்க.
சரிம்மா நான் வச்சிட்டா.
ம், சரிப்பா.
என்னாச்சு தாத்தா?
ஏ மூர்த்தி வீட்டில் இல்லையாம? ஏ Kathir ஜீவம் இல்லையா? எல்லாரும் சரக்கு எடுக்க போயிருக்காங்களா? பார்ப்போம் எப்போ வராங்கன்னு பார்ப்போம்டா.
மணி 7:30 ஆயிடுச்சு தாத்தா.
அதை ஏன்டா என்கிட்ட சொல்லுத? அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்ய போறேன்? பாண்டியன் ஸ்டோர்ஸுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் நினைச்சே பார்க்கலடா. Kathir jeeva கல்யாணத்துக்கு கூட ஒரு நாளைக்கு மேல கடை மூடலடா. பாண்டியன் காலத்துல இருந்து 10 நாள் சேர்ந்தால கடையை மூடுனதே கிடையாடா. அதுவும் இப்படி சரக்கு இல்லாம கடையை மூடுனதை பார்த்ததே கிடையாடா.
நான் வேலைக்கு வந்த நேரம் பார்த்து இப்படி ஆகிப்போச்சே தாத்தா. இனிமே வேலை இருக்குமா?
ஆமா, உனக்கு உன் கவலை. நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசுத?
எப்படியோ சரக்கு ரெடி பண்ணி ஒரு வாரத்துலயாவது கடையை திறந்துட மாட்டாங்களா?
ஏய், உன் வாயத்தோடு சும்மா இருக்கியா? அவசகனமா பேசிக்கிட்டு.
தாத்தா, கஸ்டமர் வந்தா என்ன சொல்றது?
ஏய், கஸ்டமர் இருந்தா அரிசி இல்ல பருப்பு இல்ல அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ம்,
வீட்டுல விசேஷம், அதான் கடை இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லணும், சரியா?
சரி தாத்தா.
சரி சரி.
அண்ணாச்சி கடை திறக்கலையா அண்ணாச்சி?
அது வந்து
அடுப்புல பால் வச்சுட்டு வந்திருக்கேன் அண்ணாச்சி, டீ தூள் வேணும்.
கொஞ்சம் இருமா.
அண்ணா, நம்ம கடையில் லிஸ்ட் கொடுத்துட்டு போயிருந்தேன், அதோட சேர்த்து இதையும் கொடுத்து விடுங்க. மதியத்துக்குள்ளே வேணும்ண்ணே.
அது
கண்டிப்பாக வந்துடும். போயிட்டு வாங்கண்ணே. 11 மணிக்குள்ளே எங்கள் கடைக்கு உங்கள் பொருள் எல்லாம் வந்துடும்.
சரிங்க தம்பி.
எங்கடா போறேன் கடை திறக்காம?
ஒரு நிமிஷம் அக்கா, உங்களுக்கு என்னக்கா?
டீ தூள் வேணும் தம்பி.
ஆ, ஏங்க்கா டீ தூள் தானே கேட்டீங்க?
ஆ ஆமாம் தம்பி,
ஆ இந்தாங்க. வேறு எதுவும்?
அவ்வளோதான் தம்பி.
ஆ ஆ,
2 கிலோ தோரம்பருப்பு கொடுங்க.
இப்போ சமைக்க போகிறீங்களா?
ஆமா.
ஆ, அப்போ ஒன்று பண்ணுங்க. நல்ல பருப்பு ஒன்று வந்திருக்கு, ஆனால் மூட்டை இன்னும் பிரிக்கலை. அருமையான பருப்பு. நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் பின்னாடியே கொண்டாந்து கொடுத்துட்றேன். பைசா கூட அப்புறம் வாங்கிக்கிறேன்.
சரி தம்பி.
ம்.
ஏய் Kathir, என்னடா நடக்குங்க? ஏ 3 நாள் மூட்டைய ஒத்தியில் தூக்கிட்டு வந்துட்ட.
அரிசி, சர்க்கரை, கோதுமை மாவெல்லாம் கையோடு கொண்டாந்தாச்சு. மீதியெல்லாம் பின்னாடியே வருது.
ரொம்ப சந்தோஷம்டா.
சரவணா, மூட்டையெல்லாம் கொண்டாந்து உள்ளவை.
என்ன? ம், சரிண்ணே.
ஆமா, அந்த சரக்கெல்லாம் எங்க இருந்துட்டு வர்ற? சுற்று வட்டாரத்துல அந்த ஜனத்தனை ஏத்து ஒரு பேரோடும் சரக்கு கொடுக்க மாட்டானுல, நீ எப்படி கொண்டாந்த?
அதெல்லாம் பெரிய கதை மாமா, நான் அப்புறம் சொல்கிறேன்.
ஆமா, மூர்த்தி எங்க ஜீவாங்க?
எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க, வந்துடுவாங்க.
ஆமா, பருப்பு கேட்டவங்களுக்கு 11 மணிக்குள்ள கொடுத்துடலாம்னு சொன்னியே, ஏய் கொடுத்துடலாமா?
மாமா, இன்னைக்கு நம்ம கடையில் ஒரு பொருள் இல்லைன்னு சொல்ல போகிறதில்ல. அமைதியாக இருங்க.
தம்பி, கோயிலுக்கு என்ன கேட்டிருந்தேன்?
ம்.
காலையில் தரேன்னு சொன்னாப்ல, இப்போ எடுத்துக்கலாமா?
ஏன் விளக்கெண்ணெய் 15 லிட்டரு, நல்லெண்ணெய் 20 லிட்டரு கிடந்தாரு.
அது
இல்லை சரவணா,
அண்ணா.
இந்த எண்ணெய் டின் வந்துருச்சு, உள்ள எடுத்து வை.
ஆ
அண்ணே, 5 நிமிஷத்தில் கோயிலில் இருக்கும், நீங்கள் போங்க.
ம், சரிங்க தம்பி.
அண்ணே, செம்ம மாஸ்ண்ணே.
ஏய், இங்க என்னடா நடக்கு? ஏன் நம்பவே முடியலையே. ஏ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கடையை எப்படி நடத்த போறோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா தலைகளை மாறி போச்சே.
மாமா.
ஏ மூர்த்தி, வா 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 வா.
மாமா, லாரியில் ஜாமான்லாம் வந்துட்டு இருக்கு, எல்லாத்தையும் பின்னாடி இறக்கி வைக்க சொல்லுங்க.
ஆ
அப்படியே கூட மாட இருந்து பார்த்துக்குங்க.
குன்னக்குடி ஆண்டவா, நீ இருக்கப்பா இருக்க.
என்ன மாமா நீங்கள்?
மூர்த்தி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஜனார்த்தன குடோன்ல வேலை பார்க்குற ஒருத்தன் வந்தான். என்ன திமிரா பேசினா தெரியுமா? இந்த ஜென்மத்திலையும் கடை திறக்க முடியாதுன்னு சொல்லிட்டான். நான் பயந்துட்டேன் மூர்த்தி. டக்குன்னு நீங்க 3 பேரும் சரக்கோட வந்துட்டாளா? எனக்கு அப்பதான் உயிர் இருந்து மூர்த்தி.
ராத்திரி பூரா மொத்த தமிழ்நாட்டையும் குறுக்கா நெடுக்க அளந்துட்டோம் மாமா, சும்மா ஒன்றும் இல்லை.
ம். ஏன் மாமா, கஸ்டமர் யாரும் வந்து தெரியும் போல இல்லை?
மூர்த்தி, முத கஸ்டமர் வந்தப்பவே நம்ம Kathir சாவியும் சரக்கோட வந்தானே.
எப்படி மாமா, ஒரு நாள் கூட பாண்டியன் ஸ்டோர்ஸை மூட மாட்டேன்னு சொன்னோம், சொன்ன மாதிரியே செஞ்சிட்டோம்ல.
நீங்க யாரு? பாண்டிய பையங்கள்ல உங்களை நினைச்ச பெருமையா இருக்குடா. உழைப்பிலையும் ஒற்றுமையிலையும் உங்களை மாதிரி இருக்கணும்டா.
அண்ணே, டீனெல்லாம் இறக்கிட்டேண்ணே.
ம்.
சரி கூட வா, கோயிலில் போய் எண்ணெயை கொடுத்துட்டு அப்படியே அந்த பருப்பு மூட்டையை பிரித்து கொடுத்துட்டு வந்துடுவோம்.
ம் சரிண்ணே.
ம்.
எனக்கு முடக்கா படுத்துக்கான் பாரு.
இந்தாங்கம்மா 85 ரூபா.
சரியா போச்சு.
85 ரூபாண்ணே.
இங்க பாரு, வியாபாரம் நடக்கிறது தூங்கப்படாது. தூங்கணும்னா வீட்டிலே தூங்குன. ஒரு அரை மணி நேரம் தூங்கி எஞ்சிதோம்னா இன்னும் எந்திக்கல பாரு. என்ன மூர்த்தி எழுப்புவா?
மாமா நீங்கள் வேற தூங்கிட்டு விடுங்க.
ஆ சரி சரி சரி.
மாமா ராத்திரி பூரா அவங்க ரெண்டு பேரும் ஒரு போட்டு கண்ண முடியல மாமா. காலையில் கடையை திறந்தே ஆகணும்னு அங்கிட்டு இங்கிட்டு ஓடி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க மாமா.
அதை ஏன் கேட்க மூர்த்தி? ஏன் காலைல கடைக்கு வந்தா கடை திறக்கல, நெஞ்சே நின்று போன மாதிரி ஆகி போச்சுடா. Kathir சாவியை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் உயிரே வந்தது.
ஆமாம்மா, ஜனார்த்தன் ஒரே நாளில் குடோன்லேருந்து வர சப்ளையை கட் பண்ணுவாருன்னு யாருக்கு தெரியும்? ஊருக்குள்ளே யாரை கேட்டாலும் அண்ணாச்சியை பகச்சுக்கிற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ராத்திரி பூரா நாங்கள் 3 பேருமே ஆளுக்கு ஒரு பக்கமாக ஓடிட்டு இருந்தோம் மாமா. எங்கள் 3 பேர் மனசுலேயும் இன்றைக்கி கடை திறந்தே ஆகணுன்ற விஷயம் மட்டும்தான் மாமா இருந்துச்சு.
மூர்த்தி சாதிச்சிட்ட மூர்த்தி.
நான் எங்கே மாமா, தம்பியை தானே. சரி, சாப்பிட்டாங்களா இல்லையா அவங்க?
எங்க சாப்பிட்டான்? ஒரு டீயை குடிச்சான், வந்த பொருள்லாம் ஸ்டோர்ல கொண்டு வச்சான், அப்படியே படுத்துக்கிட்டான்.
அண்ணே நீங்க சாப்பிட்டீங்களாண்ணே?
என்ன ஊரா, தம்பியை சாப்பிடாம நான் எந்த காலத்துலடா தனியாக சாப்பிட்ருக்கேன்?
அண்ணே காலையில கடை திறக்கும் போது கதிரண்ண வந்தது, அப்புறம் jeeva அண்ணன் வந்தது, அப்புறம் நீங்க வந்தது, இதெல்லாம் பார்க்கும்போது செம்ம மாசின்னு பார்த்த மாதிரி இருக்குண்ணே. அண்ணே பின்னிட்டீங்கண்ணே.
இப்படி ஒரு தம்பியை எல்லாத்துக்கும் கிடச்சிட்டா வாழ்க்கையில் எல்லாரும் எல்லா விஷயத்துலையும் ஜெயிச்சிடலாம்டா. மாமா, என் தம்பி எனக்கு எப்படி தோளோட தோள நின்றாங்க தெரியுமா? ஒரு செகண்டோட என்ன தப்பாகவே யோசிக்கவில்லை மாமா. அவங்க கடையை திறப்ப முடியும் ஜனார்த்தன்ட்ட சவால் விட்டது வேண்டாம், நானாக இருக்கலாம். ஆனால் கடைக்குண்டு எல்லாம் செஞ்சது இவங்க 2 பேர் தான் மாமா. தம்பியே இருந்தால் எவ்வளோ பலன்னு நேத்தா மாமா நான் உணர்ந்தேன்.